ஹாய், ஹலோ, வணக்கம். நம்மளோட MBC சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாத்தையும் வரவேற்பதற்கு எனக்கு மிக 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 மற்றற்ற மகிழ்ச்சியா இருக்குங்க. ஸோ எல்லாம் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பட் எனக்கு கொஞ்சம் கோல்டு, கொஞ்சம் ஃபீவரா இருக்கு. 2 நாளா வந்து கோல்டா இருக்கு. ஸோ குரல் பார்த்தீங்கன்னா கீச்சு கீச்சுன்னு இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி செருமம் வர, அதெல்லாம் நினைச்சு தப்பா எடுத்துக்காதீங்க. கோல்டுலாம் வரதான் செய்யும், ஃபீவர்னா வரதான் செய்யும். பட் அதெல்லாம் தாண்டி நம்ம வந்தாகணும். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்கும் ராஜேந்திர சோழன் தெரியும், ராஜராஜ சோழன் தெரியும். தஞ்சாவூர் கோயிலை கட்டினா ராஜராஜ சோழன். ராஜேந்திர சோழன் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் கோயில அதே மாதிரி தஞ்சாவூர் கோயில் எப்படி இருந்துச்சு அதே மாதிரி கட்டினாரு. பட் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம், எந்த சோழரை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ராஜாதித்தர் சோழரை பத்தி பார்க்க போறோம். ராஜாதித்தர் சோழர் நிறைய பேத்துக்கு தெரியாது. இந்த ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் நமக்கு தெரியும். அவங்கெல்லாம் வந்து கோயிலை கட்டினாங்க. ஆனா இந்த ராஜாதித்தர் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா ஒரு ஏரியை வந்து கட்டியிருக்காருங்க. அந்த ஏரி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீராணம் ஏரி. சென்னையில இருக்கிற வீராணம் ஏரி எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். இந்த வீராணம் ஏரி பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40,000 ஏக்கர் நிலப்பரப்புக்கு வந்து விவசாயத்துக்கு அந்த தண்ணி வந்து யூஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஆனா ஒரு கட்டின அந்த வீராணம் ஏரி கட்டின காலம் பார்த்தீங்கன்னா கிபி 941ஆம் ஆண்டு வந்து கட்டியிருக்காருங்க. கிட்டத்தட்ட 1000 வருஷம் வந்து இன்னும் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கு இந்த ஏரி. இது மட்டும் இல்லாம 2004ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா காவேரி பிரச்சனை எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம சத்யராஜ் பார்த்தீங்கன்னா கர்நாடகா சேர்ந்த ரஜினி அது மாதிரி சொல்லி ரஜினி எல்லாம் திட்டின அந்த இதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ அந்த பிரச்சனையப்ப, காவேரி பிரச்சனையப்ப கர்நாடகா வந்து நமக்கு தண்ணி தர மறுத்துட்டாங்க. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா சென்னை ஃபுல்லும் இந்த வீராணம் ஏரி மூலமா தான் போய் இந்த தண்ணீர் பஞ்சத்தை வந்து நிறுத்துச்சுங்க சென்னை ஃபுல்லும். ஸோ அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 1000 வருஷம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு இந்த வீராணம் ஏரி. இந்த வீராணம் ஏரி கட்டின ராஜாதித்தர் சோழர் பார்த்தீங்கன்னா வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா வெறுமனே வெறும் 25 வயசுல வந்து அவர் இறந்துட்டாருங்க. அவர் இறக்கும் போது எந்த நோய் வந்தும் இறக்கல, எந்த மாதிரி விபத்துலையும் மாட்டி இறக்கல. அவர் முழுக்க முழுக்க ஒரு துரோகத்தால, ஒரு வஞ்சகத்தால அழிஞ்ச ஒரு கதை தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ கதை கேட்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம். போறதுக்கு முன்னாடி, இந்த வீடியோ கேட்கறதுக்கு முன்னாடி, இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்கள்ட்ட சொல்லணும். என்ன சொல்ல போறேன்னு உங்களுக்கே தெரியும். நம்மளோட சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்ல உள்ளங்கள் எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்களும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் உலகத்தில் நடக்கிற பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த மாதிரி புதைக்கப்பட்ட வரலாற்று கதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க, இந்த வீடியோவுக்கு குயிக்காக போயிடலாம்.
என்ன நேயர்களே, கதைக்குள்ள போடலாமா? சரி வாங்க போலாம். ராஜராஜ சோழன் ஆண்ட காலத்துல வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சோழர்கள் வந்து இவ்வளவு பெரிய மன்னர்கள்லாம் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு குறுநில மன்னர்களாக தான் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அடிமைத்தனமான மன்னர்களாக தான் வந்து வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா பல்லவ மன்னர்களுக்கு வரி கட்டும் ஒரு சாதாரண மன்னர்களா வந்து அப்போதைக்கு வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. தஞ்சாவூரை மட்டும் ஆண்டு கொண்டிருந்த குறுநில மன்னர்களாக தான் வந்து சோழர்கள் வாழ்ந்து கொண்டிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 100 வருஷத்துக்கு கழிச்சு பாத்தீங்கன்னா விஜயாலய சோழன் வந்து வராருங்க. இவரோட பீரியட்ல பாத்தீங்கன்னா திருப்பரம்பியம் போர் அப்படின்னு சொல்லி ஒண்ணு நடக்குதுங்க. இந்த போர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான போர். இதை பத்தி நான் வேற ஒரு சாப்டர்ல கண்டிப்பா பிரீஃபா பேசுவேன், அப்ப கேளுங்க. ஸோ அந்த போர் வந்து கொஞ்சம் ஃபேமஸான போர். அந்த போர்ல தான் பாத்தீங்கன்னா நம்ம பல்லவ மன்னர்களுக்கு எதிர்த்து அந்த வரியெல்லாம் கட்டாம கெத்தா அந்த போர் மூலமா தான் வந்து வாழ்ந்திருக்காங்க சோழர்கள். அந்த போருக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க சோழர்கள். அதுக்கப்புறம் பல்லவ மன்னர்களுக்கு கட்டும் வரியெல்லாம் நிறுத்திட்டாங்க. அந்த போர்ல ஜெயிச்சாலுமே பாத்தீங்கன்னா, விஜயாலய சோழன் ஜெயிச்சாலுமே பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல வந்து மரணம் அடைந்துடுறாரு அந்த போர் மூலமாவே. ஸோ அவர் மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அவரோட பையன் ஆதித்ய சோழன் தான் வந்து மன்னரா பொறுப்பேற்றுறாரு. இவரு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பல்லவர் எல்லாத்தையுமே அடிச்சு தும்சம் பண்ணி பல்லவர்களே காலி பண்ணிடுறாங்க தமிழ்நாட்டுல இருந்து. ஸோ இவரு பீரியட்ல பல்லவர்கள் எல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க நம்ம தமிழ்நாட்டுல இருந்து. இவர் இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவரோட பையன் பராந்தக சோழன் வந்து மன்னர் ஆகிறாருங்க. இவரு காலத்துல பாத்தீங்கன்னா அப்பதான் வந்து சோழர்கள் வந்து பெரும் ஒரு பலத்தை வந்து பெறாங்க. அப்ப மீதி இருக்கிற பாண்டிய மன்னர்களையும் பாத்தீங்கன்னா அடிச்சு தும்சம் பண்ணிடுறாங்க இந்த பராந்தக சோழன் டீம்ஸ். ஸோ இது தும்சம் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல காஞ்சியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பாத்தீங்கன்னா சோழரோட எம்பையர் தாங்க. வேற லெவல்ல வந்து ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க சோழர்கள். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காஞ்சில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தமிழ்நாடு, சொல்லப்போனா ஒட்டுமொத்த தமிழ்நாடு வந்து சோழர்கள் கையில் வந்துச்சு. ஆனா இந்த பாண்டிய ஃபோர்ஸை வந்து படையை வந்து தோக்கடிச்சாலும் பாண்டிய மன்னர் வந்து இறக்கல, அவர் இறந்து போல, அவர் வந்து இலங்கைக்கு ஓடிட்டாரு. இலங்கைக்கு ஓடினா அவரோட அந்த பாண்டிய மன்னரோட பேர் பாத்தீங்கன்னா வரகுண பாண்டியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் வந்து இலங்கைக்கு ஓடிட்டாரு. இலங்கை மன்னன் வந்து அவருக்கு வந்து அடைக்கலம் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து மறுபடியும் ஒரு படையை திரட்டிட்டு வந்து சோழர்கள் வந்து போர் புரிவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து ஒற்றர் மூலமா வந்து பராந்தக சோழனுக்கு அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. ஸோ இவன் மறுபடியும் வந்து போர் தொடுக்கிற வரைக்கும் நம்ம பூ பறிச்சுட்டு இருக்க கூடாது. ஸோ நம்ம என்ன பண்றோம், ஆட்டோமேட்டிக்கா அந்த படையெல்லாம் தூக்கிட்டு போய் இலங்கை அந்த ஈழத்தை ஆண்டுகிட்டு இருந்திருக்கான் அந்த மன்னன். அப்ப போய் அந்த ஈழத்தை அந்த ஆண்டுகிட்டு இருக்க அந்த படையை வந்து தும்சம் பண்ணி நம்ம ஈழத்தையும் கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய பேர் உள்ள படையை வந்து திரட்டிட்டு போறாரு பராந்தக சோழன் இலங்கைக்கு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா பராந்தக சோழன் மன்னனோட பையன் இளவரசனான ராஜாதித்தருக்கு வந்து ஒரு விஷயம் சொல்றாரு. நீ வந்து நாட்டை பார்த்துக்கு நாங்க எல்லாம் இலங்கை படையை நோக்கி போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த சமயத்துல அவங்க இலங்கை போன சமயத்துல பாத்தீங்கன்னா நார்த் வடக்குல பாத்தீங்கன்னா மும்பையில இருந்து கர்நாடகா வரைக்கும் பாத்தீங்கன்னா ராஷ்டிரகூடர்கள் தாங்க வந்து ஆண்டுகிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு. இப்ப வந்து சோழ தேசம் வந்து அங்க போயிடுச்சு, ஈழத்துக்கு போயிடுச்சு. ஈழத்துல பாண்டியனை அடிச்சு முடிச்சுட்டாங்கன்னா அடுத்து நம்ம வடக்கு தேசத்தை நோக்கி தான் வந்து நம்மளே ஆக்குப்பை பண்ணிடுவாங்க. ஸோ அது வரைக்கும் அவங்க விடக்கூடாது. அவங்க அந்த டைம்ல போன அந்த டைம்ல வந்து நம்ம வந்து இங்க இருக்கிற தஞ்சாவூர் கோட்டையெல்லாம் அடிச்சு உடச்சி நம்ம கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்றாங்க ராஷ்டிரகூடர்கள். இதுவும் பாத்தீங்கன்னா ஒற்றர்கள் மூலமா நம்ம பராந்தக சோழனுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகுது. ஸோ அவர் என்ன பண்றாரு, அவரோட இளவரசருக்கு வந்து ஒரு விஷயத்த பாஸ் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ராஜாதித்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ராஷ்டிரகூடர்கள் வந்து திரட்டிட்டு வராங்க. ராஷ்டிரகூடர்கள் மட்டும் இல்ல, ராஷ்டிரகூடர்கள் கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா கங்க நாட்டு மன்னன் பூதகன் அப்படின்னு சொல்லி ஒரு படை வந்து திரட்டுறாரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற நிறைய நிறைய சிற்றரசர்கள்லாம் வச்சு இந்த மாதிரி நம்ம சோழ நாட்டை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நீங்க வந்து எதிர்த்து நிக்கணும். ஸோ நீ என்ன பண்ற, திருமுனைப்பாடி அப்படின்னு சொல்லி ஒரு ஊர்ல போய் நீ வந்து உன்னோட படையை திரட்டிட்டு போய் இரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப இளவரசர் ராஜாதித்தர் என்ன பண்றாருன்னா, பராந்தகர் தன் தந்தையோட வாக்கை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி, அதாவது பாத்தீங்கன்னா சோழர் தேசம் எல்லாம் இலங்கைக்கு போச்சு, மீதி ஒரு வெறும் 50,000 பேர் தான் வந்து படையில இருக்காங்க. ஸோ அந்த 50,000 படை பேரையும் வந்து படை திரட்டி வந்து திருமுனைப்பாடியில வந்து வெயிட் பண்றாரு. அவங்க வந்தாங்கன்னா அட்டாக் பண்றதுக்காக வெயிட் பண்றாரு ராஜாதித்தர். அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு ஐயம் வருது, எல்லாமே போயிட்டாங்க. அதாவது பராந்தக சோழனுக்கு ஒரு ஐயம் வருது, எல்லாமே நம்ம இங்க கூட்டிட்டு வந்தோம், ஒரு 50,000 பேர் தான் இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா, அது அவரோட பையனுக்கு வந்து ஒரு விஷயத்த பாஸ் பண்றாரு. நம்ம உன்னோட படையில ஒரு 50,000 பேர் தான் இருக்காங்க, ஸோ நீ அவங்களை நோக்கி போகாத, அவங்க வந்து இங்க வந்தாங்கன்னா நீ திருமுனைப்பாடியில நின்று அவங்களை எதிர்த்து போரிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு வாக்கை வந்து கொடுத்துறாரு. அந்த வாக்கையும் காப்பாத்துறாரு ராஜாதித்தர். அப்ப ராஜாதித்தர் என்ன யோசிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஓ நம்ம அப்பா வந்து நம்ம தந்தை வந்து இந்த மாதிரி கம்மியான படையா இருக்கு, ஸோ அதனாலதான் வந்து நம்மளை வந்து அங்க போகாம இங்கே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றதுக்காக அவர் ஒரு ஐடியா போடுறாரு. இந்த ராஜாதித்தர் சோழர் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஆள் இல்லைங்க, அவர் வீரமும் விவேகமும் உள்ள பயங்கரமான ஒரு ஆளுங்க. அது மட்டும் இல்லாம அவரோட பேச்சாற்றல் வந்து எல்லாத்தையுமே வந்து கேன்வாஸ் பண்ணிடுவாரு, அந்த அளவுக்கு ஒரு பேச்சாற்றல் கொண்டவர். ஸோ அவர் என்ன பண்றாரு, அங்க இருக்கிற சேர நாட்டு குறுநில மன்னர்கள்லாம் வந்து இந்த மாதிரி கூப்பிடுறாரு, இந்த மாதிரி எங்களை தாக்க வராங்க, நீங்க எங்க கூட சேர்ந்து நின்னு போர் புரியணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற நீங்க இருக்கிற குறுநில மன்னர்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்க்கிறாரு. அது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா குன்றத்தூர் கிழான் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னரை சேர்க்கிறாரு. அது மட்டும் இல்லாம மலவரையர் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னரை சேர்க்கிறாரு. இந்த மாதிரி நிறைய மன்னர்கள்லாம் வந்து சேர்த்து ஒன்னா ஒரு பெரிய படையா திரட்டுறது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1,00,000 பேர் வந்து இந்த படையில சேர்ற அளவுக்கு படையை வந்து திரட்டிடுறாரு. அதுக்கப்புறம் தன்னோட தந்தைக்கு வந்து இந்த விஷயத்த வந்து இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்றாரு. இந்த மாதிரி நான் வந்து அங்க இருக்கிற படையை வந்து பெருக்கிட்டேன், பக்கத்துல உள்ள குறுநில மன்னர்களுக்கெல்லாம் நான் அந்த ஆதரவு கேட்டு அவங்க எல்லாமே வந்து அவங்களோட படையோடு சேர்ந்து இந்த ராஷ்டிரகூடர்களை எதிர்க்கிறதுக்காக வந்து நிக்கிறாங்க என் கூட. ஸோ நான் இப்போ வந்து அவங்கள நோக்கி போறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்பயும் பாத்தீங்கன்னா அவரோட தந்தை பராந்தக சோழன், வேணாம் தம்பி, நீ வந்து அங்க போவேணாம், அவங்க வரட்டும், அவங்க வந்தா மட்டும் நம்ம போர் புரியும், அது மட்டும் இல்லாம நம்ம படை எல்லாமே இலங்கையில இருக்கு, இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து இந்த வந்துரும், நம்ம படை வந்து இங்க வந்துரும். ஸோ நாங்க வரும்போது நான் உனக்கு இன்ஃபர்மேஷன் சொல்றேன், நீ அப்ப வந்து நீ அந்த அவங்க நாட்டை போய் எடுத்து போரிடு அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. அதையும் வந்து தட்டாம நம்ம ராஜாதித்தர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் கேட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படையை வந்து சும்மா வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய போர் தொழிலாம் வந்து அங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது நிறைய எப்படி போரிடணும் அப்படின்னு சொல்லி பயிற்சி எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவருக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, இந்த படை வீரர்கள் வந்து ரொம்ப நாளா வந்து இங்கேயே இருக்காங்க, படை சண்டையே வரல. ஸோ இவங்க ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்றாரு. அப்ப பாத்தீங்கன்னா கொள்ளிடம் ஆறுல வந்து தண்ணி வந்துகிட்டு இருந்திருக்கு. தண்ணியெல்லாம் பாத்தீங்கன்னா வேஸ்டா கடல்ல தான் போய் கலந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆத்து தண்ணி வந்து எதுக்குமே யூஸ் ஆகும், டேரக்டா போய் கடல்ல கலந்துகிட்டு இருந்ததுனால இவருக்கு ஒரு பிளான் வந்துச்சு, நம்ம வந்து ஒரு பெரிய அணையை கட்டணும், அணையை கட்டணும்னா நம்ம அதை தண்ணியை சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த படை வீரர்கள்லாம் வச்சு ஒரு அணையை கட்டலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாரு. ஆனா அங்க அணை கட்டுறதுக்கு இடம் போயிருந்தோம்னா பாத்தீங்கன்னா, இப்ப அணை கட்டும் போது எப்படி இடம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு இடம் மேடாகவும் ஒரு இடம் பள்ளமாகவும் இருக்கும். ஸோ அப்பதான் வந்து தண்ணி அதுல இருந்து கீழே வந்து அந்த விவசாய பூமிக்கு தான் போகும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த இடத்துல சுத்தமா வந்து அந்த மாதிரி ஒரு இடமே இல்லை, எல்லாமே சமநிலை பரப்பாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால என்ன பண்றாரு, ஸோ நம்ம அணை கட்ட வேணாம், ஒரு ஏரியை வந்து உருவாக்குவோம், அணைக்கு ஈக்குவலான ஒரு ஏரியை வந்து உருவாக்குவோம். அதே மாதிரி அவர் அந்த படை வீரர்களை வச்சு ஒரு ஏரி வந்து உருவாக்குறாரு. அதாவது பாத்தீங்கன்னா வரலாற்றுல பாத்தீங்கன்னா படை வீரர்கள்லாம் பாத்தீங்கன்னா எதிரி அரசனை வந்து தாக்குவதற்கும், அது மட்டும் இல்லாம சில நிலப்பரப்பை ஆக்குபை பண்றதுக்கும் ஆண்டுறதுக்கும் தான் பாத்தீங்கன்னா படை வீரர்கள் வந்து பயன்படுத்துவாங்க. ஆனா முதல் முறையா இந்த விஷயத்தை கேளுங்க, வரலாற்றுல ராஜாதித்தர் சோழன் தான் பாத்தீங்கன்னா முதல் முறையா படை வீரர்களை வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. எவ்வளவு பெரிய இளவரசரா இருந்திருக்காரு அந்த காலத்திலேயே. ஸோ வீராணம் ஏரி அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியை வந்து உருவாக்குறாரு இந்த படை வீரர்களை வச்சு. அதாவது இப்ப இருக்கிற டெக்னாலஜிக்கு அந்த வீராணம் ஏரி, நீங்க வீராணம் ஏரி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளவு பெரிய ஏரி அது. நான் சொன்ன மாதிரி காவேரி பிரச்சனை நடந்தப்போ சென்னைக்கு அங்க இருந்தா தண்ணி போயிருக்கு. இன்னமும் பாத்தீங்கன்னா 40,000 ஏக்கர் நிலப்பரப்பு விவசாய நிலத்துக்கு வந்து அங்க இருந்தா தண்ணி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இப்ப இருக்கிற டெக்னாலஜிக்கு அந்த ஏரியை உருவாகணும்னா கிட்டத்தட்ட 2 மாசமாவது ஆகும். ஆனா அந்த ராஜாதித்தர் சோழர் தன்னுடைய படை வீரர்களை வைத்து வெறும் 2 வாரத்துல வந்து இந்த ஏரியை வந்து கட்டி முடிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஏரி கட்டும்போது அந்த ஏரியை அந்த இடத்த நோண்டும் போது அங்க கிடைச்ச மண்ணு கல்லெல்லாம் வச்சு பக்கத்துல வீரநாராயணபுரம் அப்படின்னு சொல்லி ஒரு கோயிலும் கட்டுறாருங்க. அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் ஆச்சரியம் ஆச்சு, எப்ப 2 வாரத்துல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கட்டிட்டாரு. அது மட்டும் இல்லாம அந்த ஏரியா பாத்தீங்கன்னா கடல் மாதிரிங்க, நம்ம சென்னையில எப்படி மெரினா பீச் இருக்கும் அந்த மாதிரி பாக்குற இடம்லாம் வந்து தண்ணி தாங்க. அந்த அளவு கடல் மாதிரி ஒரு ஏரியை வந்து உருவாக்கிட்டாரு இந்த ராஜாதித்தர் தன்னுடைய படை வீரர்களை வச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாயிட்டாங்க. ஐயோ அப்பா, இவர் இளவரசா இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இவ்வளவு நல்ல விஷயம் தான் செய்யறாரு மக்களுக்கு, இவர் மன்னர் ஆனா எந்த அளவுக்கு நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு வெகுவா இவரை வந்து பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா 2 வாரத்துல அந்த விஷயத்தை கட்டணுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயங்க. அதெல்லாம் டெக்னாலஜி இல்லாத காலத்துல இப்ப நடந்திருக்கு. ஸோ நமக்கு வந்து ராஜராஜ சோழன் தஞ்சாவூரை பத்தி தான் தெரியும். பட் இந்த ராஜாதித்தர் சோழன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியை வந்து உருவாக்கிறார் 2 வாரத்துல. ஸோ இந்த கதையை வந்து கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி வாங்க கதைக்கு போகலாம். இந்த மாதிரி ஏரியை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர்கள் வந்து சோழ நாட்டை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப பராந்தக சோழனுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்றாரு, இந்த மாதிரி அவங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் பராந்தக சோழன் தன்னோட பையன் ராஜாத்திற்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு, நீ இனிமே போர் புரிய ரெடியாரு, அவங்கள பார்க்க ரெடியா இருங்க, ஸோ கிளம்புங்க, நாங்களும் இன்னும் 2 நாள்ல வந்து அந்த இடத்துக்கு வந்துருவோம், நீங்க போர் புரியல இடத்துக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்றாரு. இவங்க வந்து போர் புரிய ஆரம்பிச்சிட்டாங்க ராஷ்டிரகூடர்களுக்கு. அதாவது கிட்டத்தட்ட 1,00,000 படையை வச்சு ராஜாதித்தர் வந்து ராஷ்டிரகூடர்களை போரிட செய்யறாங்க. ஆனா ராஷ்டிரகூடர்கள்ல பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 50,000 பேர் கூட இருக்காங்க. 1.5 லட்சம், 1.5 லட்சம் 2 லட்சம் பேர் வந்து கூட இருக்காங்க அந்த படையில. ஸோ ஆனா அத்தனை பேர் இருந்தாலும் பாத்தீங்கன்னா சோழ நாட்டு படைக்கு வந்து அவங்க ஈடு கொடுக்க முடியல. நிறைய பேர் அடிச்சு துவம்சம் பண்ண ஆரம்பிச்சாங்க சோழ நாட்டுகள். அதே மாதிரி இந்த ராஜாதித்தர் பாத்தீங்கன்னா இது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், மன்னர்கள் எல்லாம் குதிரையில போர் போவாங்க. ஆனா இந்த ராஜாதித்தர் வித்தியாசமா யானையில போர் புரிஞ்சிருக்காருங்க. அந்த யானை பாத்தீங்கன்னா சும்மா சாதாரணமா நடக்காதுங்க, குதிரை லெவலுக்கு போடுங்க அந்த யானை. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், சந்திரமுகி படத்துல ரஜினி சொல்லுவாரு, நான் யானை இல்ல குதிரை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க கதையே வராங்க, அந்த யானையை குதிரை லெவலுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி யானை எல்லாம் எங்க அந்த காலத்துல பிடிச்சாங்க அப்படின்னு சொல்ல யோசிச்சு பாருங்க, யானை குதிரை வேகத்துல ஓடுச்சுன்னா அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த யானையில இருந்து தான் ஒரு போர் புரிய ஆரம்பிச்சிருக்காரு. அந்த யானையில பாத்தீங்கன்னா வில்லு இருக்கும், ஈட்டி இருக்கும், அம்பு இருக்கும், தன்னோட வீரவாள் எல்லாமே அந்த யானையில இருக்குங்க. இவர் எப்படி தாக்குவாருன்னு பாத்தீங்கன்னா எதிரிய, அதாவது ஒரு வில்லெடுத்து விட்டுக்கிட்டு இருக்கும்போது எதிரிகள் எதிர்பாராத டக்குனு கீழே இறங்கி ஈட்டி எடுத்து விட ஆரம்பிச்சிருவாருங்க. ஈட்டி எடுத்து விட்டு விட்டுறாரு அப்படின்னு சொல்லி அசால்ட்டா இருந்தாங்கன்னா அப்பதான் வாள் எடுத்து விட்டு வராங்க. ஸோ அவர் எப்படி தாக்குவாரு அப்படின்னு சொல்லி கணிக்கவே முடியாத அளவுக்கு அத்தனை ஆயுதம் அந்த யானையில இருந்துச்சு. அந்த அத்தனை ஆயுதத்தையும் ஒரு வீரமா ஒரு விவேகமா வந்து யூஸ் பண்ணிருக்காரு ராஜாதித்தர். இவரு பாத்தீங்கன்னா வடக்கு சைடுல இருந்து போர் பண்ணிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா தெற்கு சைடுல நின்று போர் புரியுற சோழர்களை வந்து தாக்கிட்டு இருந்தாங்க ராஷ்டிரகூடர்கள். அப்ப என்ன பண்ணாங்க, இவர் என்ன பண்ணுவாரு, சரி அங்க போயிடுவோம், அங்க போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம், வடக்கு தெற்கு திசை நோக்கி அவர் போர் புரிவாரு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த வீரர்கள் சோழ வீரர்கள் எல்லாமே உற்சாகமே நம்ம சைடு வந்துட்டாரு மன்னர், ஸோ நம்ம உற்சாகமா போடணும் அப்படின்னு சொல்லி இந்த சைடு அவர் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சைடு உற்சாகமாகி பயங்கரமா போர் புரிய ஆரம்பிச்சாங்க. அப்ப பாத்தீங்கன்னா வடக்கு திசை வந்து நிறைய சோழர்களை வந்து தாக்கப்படுவார்கள். ஸோ இந்த மாதிரி மாறி மாறி அவர் மாத்தி மாத்தி சண்டை போட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த போர் வந்து ஒரு 10 நாள் வந்து நீடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 10 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ராஷ்டிரகூடர்களோட கூட்டணி போட்ட கங்கா நாட்டு மன்னன் பூதகன் சொல்லி ஒருத்தர் இருக்காங்க. அவர் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, ஓஹோ இதான் விஷயம் போல, அந்த படைக்கு வந்து பலமே பாத்தீங்கன்னா இந்த ராஜாதித்தர் தான், மன்னர் இளவரசர் ராஜாதித்தர் தான். ஸோ அவரு எப்படியாவது வந்து நம்ம வென்றாகணும், அவரை வெல்லணும், இந்த ராஜாதித்தர் மன்னரை வந்து வெல்லணும், அவரை தாக்கணும்னா நேரு வழியில போனா தாக்க முடியாது, அவர் குறுக்கு வழியில போனாலும் தாக்க முடியும் என்ற ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறான் அந்த கங்க நாட்டு மன்னன் பூதகன். ஸோ அவன் என்ன பண்றான்னா அடுத்த நாள் 11வது நாள் அந்த போர்ல பாத்தீங்கன்னா ரெடியா இருக்காங்க படை வீரர்கள்லாம் நின்றுக்கிட்டு சோழ நாட்டுல நின்றுக்கிட்டு ரெடியா இருக்காங்க போர் புரியறதுக்கு. அப்ப தூரத்துல இருந்து ஒரு வெள்ளக்கொடியை தூக்கிக்கிட்டு வரான் அந்த கங்க நாட்டு மன்னன் பூதகன். இல்ல அவரோட படை தளபதியோட இவன் கூட அந்த கூட்டத்துக்குள்ள நோக்கி வந்துகிட்டு இருக்கான் சோழ நாட்டு கூட்டத்துல. அப்ப வித்தியாசமா பார்த்துட்டு ராஜாதித்தர். ஆனா அந்த படை வீரர்கள் சோழ படை வீரர்கள்லாம் இவனை தாக்கி கொன்றுணும் அப்படின்னு சொல்லி வெறியோடு நிக்கிறாங்க. அப்ப ராஜாதித்தர் சோழ படைக்கு என்ன சொல்றாரு, அவனே வெள்ளக்கொடியை தூக்கிட்டு வரான், அவன் கண்டிப்பா ஏதோ ஒரு அமைதி பேச்சுவார்த்தையை நோக்கி தான் வரான், ஸோ அவனை யாரும் தாக்காதீங்க, என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி வர வைக்கிறான் அந்த பூதகனை. அப்ப பூதகன் என்ன சொல்றான்னா, நான் வந்து ராஷ்டிரகூடர் மன்னன்ட்ட அந்த மூணாம் கிருஷ்ணன்ட்ட பேசிட்டேன். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் என்ன சொன்னேன்னா இந்த மாதிரி போரை நிறுத்திடலாம், அவங்கள எதிர்த்து நம்ம போர் புரிய முடியாது, ஸோ போரை நிறுத்திட்டு போயிடலாம், நம்ம வந்த வழியே திரும்பி போயிடலாம்னு சொன்னாலும் அந்த ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் வந்து கேட்க மாட்டான். ஸோ நான் வந்து உங்க படையில வந்து சேர போறேன் அப்படின்னு சொல்லி ராஜாதித்தர்கிட்ட இந்த பூதகன் வந்து சொல்றான். அப்ப ராஜாதித்தர் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இது மிகப்பெரிய துரோகம், இந்த விஷயம் வந்து நீ பண்றது மிகப்பெரிய துரோகம், உனக்கு போர் பண்றதுல பிடிக்கலையா விஷயம், உனக்கு வந்து அந்த விஷயம் வந்து சரியா படலையா அப்படின்னா நீ அவங்க வீரர்களை அந்த படை வீரர்களை விட்டுட்டு நீ வந்த வேலையை திரும்பி போ. ஆனா நீ என் டீம்ல வந்து சேரணுங்கிறது ஒரு மிகப்பெரிய துரோகமான விஷயம், இந்த துரோகத்துக்கு நான் வந்து உடன் போக மாட்டேன். நீ வந்து உனக்கு பிடிக்கலன்னா நீ வந்த வழியே திரும்பி போ, இல்லைன்னா ராஷ்டிரகூடர் மன்னர்கள்ட்ட போர் புரிய வேணாம்னு சொல்லி நிறுத்து, இந்த ரெண்டு விஷயத்தை விட்டு என்னோட வந்து சேர நீ விரும்பாத அப்படின்னு சொல்லி இருக்கும்போது என்ன பண்றான், ஒரு விஷ கத்தி ஒரு கத்தி கிடையாது, ஒரு விஷம் தடன கத்திகளை எடுத்து நெஞ்சிலேயே வெட்டுறான் நம்ம ராஜாதித்தரை இந்த பூதகன், கங்க நாட்டு மன்னன் பூதகன். சரமாரியா வெட்டி சாய்க்கும் போது பாத்தீங்கன்னா அந்த விஷம், அதாவது சாதாரண கத்தினா கூட ராஜாதித்தர் சோழர் வந்து பொழைச்சிருப்பாரு. பட் அது வெட்டினது பாத்தீங்கன்னா ஒரு விஷ கத்திகள். ஸோ அந்த யானை மூலமே விழுந்து வீர மரணம் அடைஞ்சாரு ராஜாதித்தர் சோழர். இவர் இறக்கும் போது இவரோட வயசு பாத்தீங்கன்னா வெறும் 25 வயசு தாங்க இருந்துச்சு. 25 வயசுல பாத்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீராணம் ஏரியா வந்து கட்டினாரு. அதே மாதிரி போர் மரபுகளை வந்து மீறக்கூடாது, நீ அடுத்த கூட்டணி வந்து என் கூட்டணி வந்து சேரக்கூடாது, இது வந்து ஒரு துரோகம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹீரோயிசமான ஒரு வேலையுமே வந்து இந்த ராஜாதித்தர் சோழர் வந்து பண்ணிருக்காருங்க. இவர் இறந்ததை கேட்டோம்னா பராந்தக சோழன் டீம் பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா வருது. இவர் இறந்தோம்னா பாத்தீங்கன்னா நிறைய சோழ மன்னர், சோழ படையில இருக்கிற ஆளுங்க எல்லாமே வெட்டி வீழ்த்தப்படுறாங்க. சோழ படையை துவம்சமா ஆகிட்டு இருந்த டைம்ல பாத்தீங்கன்னா அந்த பராந்தக சோழன் படை வந்து உள்ளார வருது. இலங்கையில இருந்து நேரா, ஈழத்துல இருந்து நேரா இந்த போர்முனைக்கு வந்து அவங்க எல்லாத்தோடும் போர் செய்து மறுபடியும் ராஷ்டிரகூடர்கள் படையை வந்து வீழ்த்துது இந்த பராந்தக சோழன். ஆனா பராந்தக சோழன் மன்னனுக்கு பாத்தீங்கன்னா தன் பிள்ளையே செத்துட்டான், இளவரசன் செத்துட்டான், இனிமே இந்த போரை வந்து எனக்கு வந்து பண்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. சோ பராந்தக சோழன் என்ன பண்றான், இந்த போரையே வந்து விட்டுறான், கைவிட்டுறான். போர்ல வந்து நீங்க ராஷ்டிரகூடர் மன்னர்களாக நீங்களே ஜெயிச்சதா இருக்கும், ஸோ நீங்க வந்து அந்த காஞ்சி இதை வந்து எடுத்துக்கங்க, எங்களுக்கு அந்த காஞ்சி வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பராந்தக சோழன் காஞ்சிங்கிற இடத்த வந்து ராஷ்டிரகூடர் மன்னர்களுக்கு வந்து ஒப்படைக்கிறான். ஸோ இந்த போர்ல பாத்தீங்கன்னா ராஷ்டிரகூடர் மன்னர்கள் வந்து ராஷ்டிரகூட படையை வந்து ஜெயிக்குது. ஆனா நம்ம ராஜாதித்தர் சோழர் பாத்தீங்கன்னா இன்னைக்களவும் பாத்தீங்கன்னா அந்த வீராணம் ஏரி சுற்றி உள்ள மக்கள் வந்து இன்றளவும் பாத்தீங்கன்னா அவரை மிகப்பெரிய ஒரு இளவரசர் அப்படின்னு சொல்லி போற்றிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நான் என்ன சொல்றேன்னா பாத்தீங்கன்னா, ஒரு மன்னர் வாழணும்னா 100 வருஷம் வாழணும் அப்படின்னு சொல்லி அவசியம். மன்னர்ல நம்ம சாதாரண ஒரு ஆளுமே பார்த்தீங்கன்னா 100 வருஷம் வாழ்ந்தாதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இல்லைங்க. இந்த இளவரசர் மாதிரி தாங்க வாழ்க்கை. வெறும் 25 வயசுலேயே வந்து இந்த இளவரசர் பார்த்தீங்கன்னா மக்களோட மனசை வந்து கொள்ளையடிச்சிட்டாருங்க. ஸோ இந்த மாதிரி மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான திங்ஸ் நிறைய பண்ணிட்டாரு. ஸோ இந்த மாதிரி வெறும் 25 வயசு வரைக்கும் தான் வாழ்ந்தாரு. ஆனா அவரோட நினைவுகள், அவரோட வேலைகள், அவரோட நன்மைகள் எல்லாம் இன்னும் இன்றளவும் 1000 வருஷம் ஆயுமே பார்த்தீங்கன்னா இன்றளவும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து போற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையும் இருக்கணும். நம்ம எத்தனை நாள் வாழ்றோம், எத்தனை வருஷம் வாழ்றோங்கிறதெல்லாம் விஷயமே கிடையாது. நம்ம ஒரு நாள் வாழ்ந்தாலும் நம்மளோட வாழ்க்கை அடுத்தவனுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த கதைங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணுங்க. ராஜாதித்தர் சோழர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்த வந்து பண்ணிருக்க கூடாதுங்க. அவரும் பாத்தீங்கன்னா போர் மரபை மீறக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தப்பை வந்து பண்ணிட்டாருங்க. அது என்ன தப்புன்னு கேக்குறீங்களா? அந்த போர் புரிய டைம்ல பாத்தீங்கன்னா வெள்ளக்கூடிய தூக்கிட்டு வந்திருக்கான் எதிரி. அப்ப அவர் என்ன பண்றாரு, எதிரி வந்து அவன் சொல்றதை கேட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு போர் மரபு மூலமா வந்து அவரு அவன் என்ன சொல்றான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவன் பாத்தீங்கன்னா வஞ்சகத்தின் மூலம் துரோகத்தால பாத்தீங்கன்னா அவரை கத்தியால வெட்டி, பேசிக்கிட்டு இருந்த ஆளை வந்து கத்தியால வெட்டி கொன்னுட்டாங்க. சோ எப்போதும் எதிரி எதிரி தாங்க. எதிரி வந்து நமக்கு வந்து நன்மை செய்வான், நம்ம அவனோட இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி என்னைக்குமே நினைக்காதீங்க. கண்டிப்பா எதிரி என்னைக்கும் மறுபடியும் எதிரியா மாறுவாங்கிற ஒரு விஷயத்துல வந்து கரெக்டா இருங்க. ஸோ இந்த விஷயத்த வந்து தவற விட்டாரு ராஜாதித்தர். ஸோ அவரு தவற விட்டதுனால நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன்னர் வந்து இழந்துட்டாருங்கிறதாங்க நான் சொல்றேன். நான் மட்டும் சொல்லலைங்க, அந்த காலகட்டத்துல வாழ்ந்த கிபி 949ஆம் ஆண்டு வாழ்ந்த மக்களுமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணியிருக்காரு. இந்த 25 வயசுல வந்து இளவரசர் வந்து எவ்வளவு நன்மையை நமக்கு செஞ்சிருக்காரு. ஸோ இவர் இன்னமும் உயிரோட இருந்து ஒரு இது பண்ணியிருந்தாருன்னா நம்ம எந்த அளவுக்கு இருந்திருக்கலாம். அதே மாதிரி ராஷ்டிரகூடர்கள் வந்து மும்பையில இருந்து கர்நாடகா வரைக்கும் வந்து ஆண்டுகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த ராஷ்டிரகூடர்கள் படையை வந்து வீழ்த்திருந்தாங்கன்னா கண்டிப்பா அவர் வந்து சூழ்ச்சியால துரோகத்தால இறக்காம இருந்தாருன்னா கண்டிப்பா வீழ்த்திருப்பாரு. ஸோ இந்தியா ஒட்டு மொத்தமும் பாத்தீங்கன்னா சோழர் கையில போயிருக்கும். ஸோ அதை வந்து இந்த சோழர் கையில போயிருந்தா இன்னைக்கு இருக்கிற வரலாறே வேறங்க. ஸோ இந்தியாவோட இன்னைக்கு இருக்கிற வரலாறு வேற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து ராஜாதித்தர் தவற விட்டுட்டாரு. அதனால மக்களுக்கும் பெரும் இழப்பு அப்படின்னு தான் சொல்லி நான் சொல்றேங்க. ஸோ நம்ம வாழ்க்கையும் ராஜாதித்தர் சோழர் மாதிரி இருக்கணுங்க. எத்தனை நாள் வாழ்றோம், எத்தனை வருஷம் வாழ்றோம்லாம் கிடையாதுங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கை அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், அடுத்தவங்களுக்கு உபத்திரமா இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த பதிவை முடிச்சிடுறேங்க. ஸோ இந்த கதையை கேட்டிருப்பீங்க. இது வந்து ஒரு ஃபிக்ஷனல் ஸ்டோரி தான் கிடையாது, ஒரு உண்மையா நடந்த ஒரு சம்பவங்க. இந்த ஸ்டோரியை கடைசி வரைக்கும் பொறுமையா நான் சொல்ற வரைக்கும் பொறுமையா நின்று கேட்டுக்கிட்டு இருந்த எல்லா மக்களுக்கும் என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நம்ம சேனல்ல பேசிட்டு இருக்கோம். கதையா இருக்கட்டும் சரி, உலகத்துல இப்போதைக்கு இந்த நிமிஷம் என்ன நடந்துகிட்டு இருக்கு அந்த மாதிரி விஷயமும் சரி, சில உலகத்துல நடக்கிற தப்பான விஷயத்துக்கு முதல் ஆளா கருத்து கொடுப்பதற்கும் முதல் ஆளா எதிர்த்து நிற்கிறதுக்கும் நம்ம எம்பிசி சேனல் வந்து வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்குங்க. ஸோ இந்த வெற்றி நடை போடுவதற்கு முக்கிய காரணமான மக்களாகிய நீங்க மட்டும்தாங்க இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு மறுபடியும் என்னோட கோடான கோடி நன்றிகள்.
நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வெறுமனே பார்த்துட்டு இருக்க நபர்களும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம், அதாவது யூஸ்ஃபுல்லான ஒரு கருத்தோ, யூஸ்ஃபுல்லான ஒரு நியூஸோ, யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லி எனக்கு 100% இல்லைங்க, 500% நம்பிக்கை இருக்குங்க. ஸோ நம்ம சேனலை ஆதரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு இன்னும் மேன்மேலும் நிறைய விஷயங்களை பத்தி பேசுவோம். ஸோ இதோட நான் இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட வந்து பேசும் வரை உங்கள்கிட்ட வந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. Thank you.